என்னோட ரெண்டு வயசு குட்டி பேத்தி செல்ஃபோன் வேணும்னு ஒரே அடம். அவங்கள செல்ஃபோன்லேருந்து மீட்கணுன்னா நம்ம பாதுகாப்பாக பக்கத்தில் இருந்து அவங்கள வேலை வாங்கணும். வாடா வாடா வாடா. எங்கள் பாப்பா யூடியூப்பில் இது கேட்டால் அச்சோ அச்சோ போடுதா அப்படின்னு சொல்லிட்டு அவளை டைவர்ட் பண்ணி இப்படி வேலை செய்ய வைக்கிறோம். குழந்தைங்கள செல்லிலிருந்து காப்பாற்றணுன்னா இந்த மாதிரி அவங்களுக்கு வேலை சொல்லி தந்து தான் டைவர்ட் பண்ணணும். இல்லைன்னா செல்லு தாங்கன்னு ஒரே அடம் பிடிச்சிருவாங்க. செவுத்து கூத்துடா போய், செவுத்து கூத்துடா. வேலை செய்யணும்ல, நீ தானே வேலை செய்யணும். ஆ போட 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 செவுத்து கூத்துடா, செவுத்து கூத்துடா. அப்பா ஆ அப்படிதான், குட்டு குட்டு. பார்த்தீங்களா, பாப்பாவும் சந்தோஷமா சுறுசுறுப்பாக இருப்பா. செல்ஃபோனில் இருந்தும் பாப்பாவை காப்பாற்றிடலாம், செல்ஃபோன் அடிக்ட்லேருந்து காப்பாற்றிடலாம். ஒர்க்கும் கற்றுக்கும். இது வெயிட்லெஸ் கல் ஒன்று, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். மாடி வீட்டில் படுக்க முடியல, வெயில் தாங்கலை, ஏசி போடலாம் அப்படிங்கும்போது ஏசிக்கு இருபது டு முப்பதினாயிரம் ஆகும். இந்த கல் வச்சு வெயில் வராத இப்படி அடைக்கிறதுக்கும் அவ்வளோதான் ஆகும். அப்படிங்கும்போது சரி ஏசி வேண்டாம், கல் கட்டி செவுரு வச்சிட்டோன்னா வெயில் கம்மியாகும்ன்ட்டு வெயிட்லெஸ் கல்லை இது பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு கல் எட்டு செங்கலுக்கு ஈக்குவலு. பாருங்க, கையிலே இப்போ எட்டு செங்கல் இப்படி தூக்க முடியாது, ஆனால் இது தூக்கலாம். இந்த மாதிரி மாடியெல்லாம் வெயிட்லெஸ் கல் வச்சு நம்ம ரூம் தடுக்கிறது இதெல்லாம் பண்ணிக்கலாம். weight less brick குழந்தை கூட தூக்கிடலாம். அந் அது டப்பாவை கீழே வச்சுடு, டப்பாவை கீழே வச்சுட்டு இது தூக்கு. ஆ நல்ல புடி. பார்த்தீங்களா, ஒன்றே முக்கால் வயசு குழந்தை கூட weight less brick தூக்கிடலாம். கீழே போட்டால் உடையுதான்னு பார்க்கலாம். ஆ செங்கலாக இருந்தால் இந்நேரம் உடஞ்சிருக்கும். இந்த மாதிரி weight less brick வச்சு வீடு கட்டிக்கோங்க மேல் மாடியெல்லாம். குட்டி விட்டுருமா, பாட்டி தூக்கி தந்தால் மட்டும்தான் நீ எடுக்கணும். அப்பா ஆ போதும் போதும், காலில் போட்டுக்குவீங்க. ஆ good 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 டம் டம் டம். ஒரு நனைஞ்ச பின்னாடி பாருங்கள் எப்படி இருக்குது. மாடி மேலெல்லாம் இந்த மாதிரி வெயிட்லெஸ் கல் வச்சு கட்டிக்கலாம். மேஸ்திரி நல்லா இருக்கு மேஸ்திரி. ஆ குளிக்க தான் வைக்கணும், ட்ரெஸ் எல்லாம் உடனே அலசணும். போடுங்க அம்மா. ஐ மிதக்கும் கல், ஆனால் ஸ்ட்ராங் வருது. அதான் மாடியில் வெயிட் ஏற்ற வேண்டாம்னா இந்த சேல்ஸ் பில்டிங் வாங்கினவங்களாம் மாடி கட்டணுன்னா இந்த கல்லை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே மிதக்குது கண்ணு.
Super super.
Gandhi Jayanthi அன்னைக்கு பிள்ளைகளுக்கு வந்து பழக்கப்படுத்தலாம் வேலைகளை. வாங்க வாங்க, செடிக்கு தண்ணி ஊற்றலாம். குட்டி பாப்பா இந்த செடி ஊத்துங்க கண்ணு. அண்ணா ஊத்துறாங்க பாரு. ஆ ஆ பாப்பா ஊத்துறாங்க பாரு. ஆ பிடிச்சிட்டு வாங்க, பிடிச்சிட்டு வாங்க. இப்படிதான் குழந்தைங்களை பழக்கப்படுத்தணும். மெதுவா போகணும். இந்த செடி அழகா பூ பூத்திருக்கு. ஊத்துங்க ஊத்துங்க. அண்ணா அந்த செடிக்கு ஊத்துறாங்க, நீங்க இந்த செடிக்கு ஊத்துங்க. சின்ன வயசுலயே ஒன்னே முக்கால் வயசு இப்பயே விவசாயம் கத்து தந்துடணும். பாப்பாவுக்கு இந்த செடி தானே? ஆ ஊத்துங்க. தோ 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 வாங்க. இதே நாங்க பார்க்கல, காந்தி தாத்தாட்ட இருந்ததுனால பார்க்கல. அச்சோ தூக்குங்க நல்லா. ஆ சிரிங்க பார்க்கலாம். கண்ணு சிரி, பாட்டியக்கா பார்த்து சிரி. காந்தி ஜெயந்தி அன்னைக்கு பிள்ளைகளுக்கு வந்து பழக்கப்படுத்தலாம் வேலைகளை. வாங்க வாங்க, செடிக்கு தண்ணி ஊத்த.